இன்றைய நாளுக்குரிய வார்த்தை சங்கீதம் 94வது அதிகாரம் 18வது வசனம். என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும் பொழுது, நான் விழுந்து கொண்டிருக்கிறேன் என்று நான் சொல்லும் பொழுது, நான் தேவையின் மத்தியில் நான் இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது, நான் வியாதியின் மத்தியில் நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன் என்று நான் சொல்லும் பொழுது, கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. இந்த கால வேளையில அவருடைய கிருபை நம்மை தாங்க ஆயத்தமாக இருக்கிறது. கிருபை என்றால் என்ன? தகுதியற்ற நமக்கு அவர் செய்கிற உதவி, அவர் பாராட்டுகிற நன்மைகள், இதுதான் கிருபை. இந்த கிருபையை நாம் நோக்கி கூப்பிடும் பொழுது, நான் தகுதி இல்லைதான் ஆண்டவரே, நான் தகுதி இல்லைதான், ஆனால் நான் விழுந்து கொண்டு இருக்கிறேன், ஆனால் நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், ஆனால் நான் வியாதியின் மத்தியில் இருக்கிறேன், அப்படியாக நாம் சொல்லும் பொழுது அவருடைய கிருபை நம்மை தாங்க ஆயத்தமாக இருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, பேதுருவை நம்ம பார்க்கும் பொழுது அவன் தண்ணீரின் மத்தியில் நடந்து போய் கொண்டிருக்கிறான். ஏசப்பா தண்ணி மேல அப்படி வந்து கொண்டிருக்கிறார். அவன் விசுவாசத்துல தான் முதல்ல நடக்கிறான். ஆனா காற்றையும் அலைகளையும் கண்ட உடனே பயம் வந்துருது, அவிசுவாசம் வந்துருது, சந்தேகம் வந்துருது. அவன் மூழ்க தொடங்குகிறான். அல்லேலூயா. அவன் கால் சறுக்குகிறது அங்க. உடனே அவன் என்ன சொல்லுகிறான்? இயேசுவே என்னை ரட்சியும். அல்லேலூயா. அவன் சொல்லுகிறான், இயேசுவே என்னை ரட்சியும், என் கால் சறுக்குகிறது என்று சொல்லி அவன் அவர் இயேசுவை நோக்கி அவன் கூப்பிடுகிறான். உடனே என்ன நடக்கிறது அங்க? அவருடைய கிருபை அவனை தாங்குகிறது. பேதுரு, நீ என்னை சந்தேகப்பட்டு விட்டாய். பேதுரு, நீ அவிசுவாசமாகி விட்டாய், நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன் என்று சொல்லி அவர் போனாரா? இல்லைங்க, இல்லைங்க, இல்லைங்க. அவன் இயேசுவே என்னை ரட்சியும் என்று சொல்லும் பொழுது அவர் அப்படியே அவனை தூக்கி அவனை நிறுத்துகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, இன்னைக்கு உங்களையும் அவருடைய கிருபை தாங்க ஆயத்தமாக இருக்கிறது. இன்னைக்கு அவரை நோக்கி கூப்பிடுவதற்கு தகுதி இல்லைதான். அவரை நோக்கி கூப்பிடுவதற்கு, உதவி என்று கேட்பதற்கு நம்ம தகுதி இல்லைதான். ஆனால் அந்த காலை வேளையில நீங்க கூப்பிட்டு தான் பாருங்களேன், இயேசுவே எனக்கு இரங்கும், என் கால் சறுக்குகிறது, நான் தேவையின் மத்தியில் இருக்கிறேன், என்னை இந்த வியாதி வாட்டி கொண்டு இருக்கிறது, நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் அந்த அவமானத்தின் மத்தியில் கடந்து போகிறேன், உம்மிடத்திலிருந்து உதவி பெறுவதற்கு நான் தகுதி இல்லைதான், ஆனா உங்க கிருபையை நான் நம்புகிறேன், உங்க கிருபை என்னை தாங்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன், இந்த காலை வேளையில நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் என்று சொல்லி நீங்க கூப்பிட்டு தான் பாருங்களேன். இயேசு ஓடோடி வருவார். இயேசப்பா ஓடோடி வருவார், உங்களை அணைத்துக் கொள்வார், உங்கள் தேவைகள் அத்தனையும் அவர் சந்திப்பார், உங்கள் வியாதியை நீக்குவார், உங்களை அந்த அவமானத்திலிருந்து அவர் தூக்கி நிறுத்துவார், உங்களை கைவிடாமல் அவர் பாதுகாப்பார். God bless.